குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
வர வேண்டும் வர வேண்டும் சர்க்குருவே, நல்ல வரம் ஒன்று தர வேண்டும் சர்க்குருவே. வர வேண்டும் வர வேண்டும் சர்க்குருவே, நல்ல வரம் ஒன்று தர வேண்டும் சர்க்குருவே. தேவைகளாயிரம் வாழ்வினில் உள்ளது குருவே பூமி, ஆயிரம் வாழ்வினில் உள்ளது குருவே பூமி. ஒரு குறைவின்றி உந்தன் திருவடி நினைந்து வாழணும் சர்க்குருவே. ஒரு பழமேல் நூறு சுவை தரும் போல வரம் தா சர்க்குருவே. வர வேண்டும் வர வேண்டும் சர்க்குருவே.
ஆமா, சரண சரண சர்க்குரு என்றால் சகலமும் வந்து சேரும். பக்தி இருந்தா நேத்தி கடனின்றி பட்ட கடன் எல்லாம் தீரும். அம்மாடி அவ சக்தி எல்லாம் காத்து நிக்குதடி நம்ம சுத்தி எல்லாம். அம்மாடி அவ சக்தி எல்லாம் காத்து நிக்குதடி நம்ம சுத்தி எல்லாம். பட்டது கெட்டது அத்தனையும் நம்ம விட்டு விலகி ஓடும். தொட்டது விட்டது என்ற குறை நீங்கி அத்தனை அருள் வந்து கூடும். பட்டது கெட்டது அத்தனையும் நம்ம விட்டு விலகி ஓடும். தொட்டது விட்டது என்ற குறை நீங்கி அத்தனை அருள் வந்து கூடும். சர்க்குருவே சர்க்குருவே சரணமையா, உன் பொற்கரங்கள் கேட்டதெல்லாம் தரணுமையா.
என் மூச்சு காற்று சத்குருவே உன் பேர் சொல்லுமே. உன்மேனி தொட்ட திருநீர் வாசம் என்னை சுற்றுமே. என் மூச்சு காற்று சர்க்குருவே உன் பேர் சொல்லுமே. உன்மேனி தொட்ட திருநீர் வாசம் என்னை சுற்றுமே. வட்டம் போடும் பட்டாம்பூச்சி நீ வந்ததை சொல்லுமே. வட்டம் போடும் பட்டாம்பூச்சி நீ வந்ததை சொல்லுமே. உன் அன்பை நான் பார்த்தால் வானம் சிறிதாய் போகுமே, வானம் சிறிதாய் போகுமே. என் மூச்சு காற்று சர்க்குருவே உன் பேர் சொல்லுமே. உன் மேனி தொட்ட திருநீர் வாசம் என்னை சுற்றுமே.
நிலவில் தெரியும் நிழல் உன் காலடி தடமோ, வான்கோள்கள் எல்லாம் நீ கட்டிய மடமோ. நிலவில் தெரியும் நிழல் உன் காலடி தடமோ, வான்கோள்கள் எல்லாம் நீ கட்டிய மடமோ. கானகத்தை கூட நல்ல நூலகமாக்கியவன், என் போல் வானரத்தை எல்லாம் அன்பு நூலால் கட்டியவன். கானகத்தை கூட நல்ல நூலகமாக்கியவன், என் போல் வானரத்தை எல்லாம் அன்பு நூலால் கட்டியவன். ஞானம் தரும் போதி மரத்தை எனக்குள் விதைத்தவன், தப்பு செய்ய நினைத்தால் நெஞ்சில் முள்ளாய் தைப்பவன், நெஞ்சில் முள்ளாய் தைப்பவன். என் மூச்சு காற்று சர்க்குருவே உன் பேர் சொல்லுமே, உன் மேனி தொட்ட திருநீர் வாசம் என்னை சுற்றுமே. ஞானி உன் கண்கள் துள்ளும் சேர்விழி போல, இமைக்காதெம்மை பார்ப்பது உண்மை. ஞானி உன் கண்கள் துள்ளும் சேர்விழி போல, இமைக்காதெம்மை பார்ப்பது உண்மை. கரிசல் காட்டில் கூட ஞான பரிசல் ஓட்டியவன், ஆளுக்கொரு அன்பை காட்டி தூண்டில் போட்டவன். கரிசல் காட்டில் கூட ஞான பரிசல் ஓட்டியவன், ஆளுக்கொரு அன்பை காட்டி தூண்டில் போட்டவன். நாளுக்கொரு சித்தர் வேஷம் போட்டு நடந்தவன், நட்ட கல்லை கூட ஞானம் பேச வைத்தவன், ஞானம் பேச வைத்தவன். என் மூச்சு காற்று சர்க்குருவே உன் பேர் சொல்லுமே, உன்மேனி தொட்ட திருநீர் வாசம் என்னை சுற்றுமே.
அன்னதானம் என்பது எவ்வளவு அற்புதம் என்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். வீட்டில் செல்வி அந்த சின்ன குழந்தைங்களை பார்த்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் பாவா அப்படின்னு சொன்னாங்க. நம்ம கொடுத்த உடனே அவங்க உட்கார்ந்து அந்த சாப்பாடை எடுத்து விரித்து சாப்பிட்ட விதம் இருக்குது பார்த்தீங்களா? கண்களை குளமாக்கின பசி என்பது என்ன என்பதை சர்க்குரு எப்படி உணர்ந்திருந்தார் என்பதைத்தான் இந்த காட்சி காட்டியது. அந்த குழந்தைகள் உறங்குவதற்கு
பிள்ளைகளுக்கு பொத்துருக்க வச்சுக்கோங்க. சரி சார், குருவே சரணம்.
போர்வையும் வழங்கினோம், பெரியவருக்கு வேஷ்டி துண்டும் வழங்கினோம். சந்தோஷமாக இருந்தது.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. சர்க்குருவே சரணம். கூடன் பிறந்த சகோதரியாக நினச்சிக்கிருவோம் நாங்கள். என்ன சரி பாருங்கள், இந்த சாப்பாடுக்காக என் மேலே பாசமாக, அவ்வளோ பாசமாக இருக்கும். அந்தவே வரும்போது பார்த்து இருந்துச்சு, இன்றைக்கும் பார்த்து கொடுத்துட்டு என் சகோதரியை நல்லா சாப்பிட சொல்லிவிட்டு எல்லா எல்லாத்தையும் உழைச்சி வச்சு கொடுக்க சொல்லிச்சு, கொடுத்துட்டு சாப்பிட போகிறோம். சர்க்குருக்கு கோடான கோடி நன்றி. இதை உதவி செய்த அத்துணை என் அன்பு உள்ளங்களுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை சிரம் தாழ்த்தி உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன். உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் சர்க்குரப்ப நல்லதே செய்யணும்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.